ஹாய் ஷாம் பாத்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome Sham. சாப்பிட்டாச்சா? மறக்காமல் வரீங்களே லைவுக்கு. ஞாபகம் இருக்கா இன்னும்? அம்முவை ஞாபகம் வச்சுருக்கீங்களே, பரவாயில்லையே. எப்படி இப்படி? நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன். சாப்பிடல சிசிமா, ஃபாஸ்டிங் தானே அதான். ஓஹோ, ஓகே ஓகே ஓகே. உங்களை மறப்பேனா? அப்படியா? Thank you thank you thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. ஓ, நான் சாப்பிட்டாச்சு. மட்டன் கிரேவி சாதம், மட்டன் கிரேவி. சண்டே இல்லை இன்னைக்கு. சண்டேனாலே ஒரு ஸ்பெஷல் தான், ஜாலி தான், ஜாலி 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 அப்படிங்கிற மாதிரி.
உங்கள் கண்ட்ரியில் ஃப்ரைடே தான் ஸ்பெஷலா? ஓஹோ, அப்படியா? Okay okay. அதானே லைவ்ல யாரையும் காணோமே, எல்லாம் சாப்பிட்டு தூங்கிட்டாங்க போல். எல்லாம் சாப்பிட்டு நல்லா படுத்து தூங்குறாங்க போல். நைட்டு ஒரு 2 மினிட்ஸ் லைவ் போட்டேன், வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், அப்படி காணாமல் போயிட்டாங்க. எப்படி போகுது படிப்பெல்லாம்? எப்படி போகுது ஸ்டடீஸ் எல்லாம்? எப்படி போகுது? நல்லா போகுது சீமா. ஓகே ஓகே ஓகேடா. வரேன் மாமி.